முட்டை குருமா சப்பாத்தி, பரோட்டா, பூரி எல்லாத்துக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எக்கை வச்சு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட் வந்து முட்டையை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு முட்டையை தொளிச்சு வச்சுருக்கேன், வேக வச்சு தொளிச்சு வச்சுருக்கேன். தொளிச்ச முட்டையை வடக்கல்ல ஒரு 4 டீஸ்பூன், 4லேருந்து 6 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இதில் எந்த மசாலாவும் ஆட் பண்ணல, முட்டையை மட்டும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு அதே எண்ணெயில் பூண்டு ஒரு 20 பல் பூண்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடயே 2 பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன். பூண்டும் பச்சை மிளகாவும் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், நம்மளுக்கு எந்த அளவுக்கு கிரேவி திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் நல்லா வேகணும், எண்ணெயிலேயே நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் ஸ்பைசஸ் ஆட் பண்ணணும். நான் இதுக்கு வந்து வேறு எந்த ஸ்பைசஸ் ஆட் பண்ணல, மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா 2 டீஸ்பூன் இது மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம், மசாலா கம்மி பண்ணிவிட்டு. இந்த மசாலாஸ் எல்லாம் வந்து வெங்காயத்து கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நம்மளுக்கு எந்த அளவுக்கு கிரேவி திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், கிரேவி அப்போ தான் திக்காக வரும்னு சொல்லிட்டு. ஏன்னா எண்ணெயிலே வந்து வெங்காயம் பாதி வெந்துடும், கொஞ்சம் தான் வந்து தண்ணியில் வேகடிக்கணும். அதனால் தண்ணி கம்மியாக ஆட் பண்ணால் தான் கிரேவி திக்காக வரும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த ஃப்ரை பண்ணி வச்ச முட்டையை டைரெக்டாக இந்த குழம்புக்குள்ளே ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. சப்பாத்தி, புரோட்டா, பூரி கூடலாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அருமையாக இருக்கும். எப்படி சொல்கிறது, இந்த குருமா செய்கிறோன்னா எக்ஸ்ட்ரா 5-6 சப்பாத்தி சுடுற மாதிரி இருக்கும். டசன் கணக்கில் சப்பாத்தி சுடணும். எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான். எப்போ முட்டை குருமா செஞ்சாலுமே சப்பாத்தி ஆர் பூரி வந்து எக்ஸ்ட்ரா தான் செய்வோம். அந்தளவுக்கு அடிக்ட்.